ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் 25. துஷ்டே ச தத்ர கிம் அலப்யம் அனந்த ஆத்யே கிம் தைர்குணவ்யதிகராத் இஹ யே ஸ்வசித்தா தர்மாதய கிம் அகுணேன ச காங்க்ஷிதேன சாரம் ஜூஷாம் சரணயோர் உபகாயதாம் ந. வேர்ட் பை வேர்ட் மீனிங். துஷ்டே திருப்தி அடையும் பொழுது, ச மேலும், தத்ர அங்கு, கிம் என்ன, அலப்யம் அடைய முடியாதது, அனந்தே பரமபுருஷர், ஆத்யே எல்லா காரணங்களுக்கும் காரணமும் அனைத்திற்கும் ஆதி மூலமுமான, கிம் தேவை என்ன, தை அவர்களுடன், குண வியதிகராத் ஜட இயற்கை குணங்களுடைய செயல்களின் காரணத்தால், இக இவ்வுலகில், ஏ எவை, ஸ்வசித்தா தானாகவே அடையப்படுகின்றன, தர்மாதய தர்மம் அர்த்தம் காமம் என்ற மூன்று பௌதீக முன்னேற்ற கோட்பாடுகள், கிம் என்ன அவசியம், அகுணேன பரமனின் முக்தியடைவதில், ச மேலும், காங்ஷிதேன விரும்பிய, சாரம் சாராம்சம், ஜூஷாம் சுவைத்தனுபவிக்கும், சரணையோ பகவானுடைய இரு தாமரை பாதங்களை, உபகாயதாம் பகவானுடைய குணாதிசயங்களை துதிக்கும், ந எங்களின். டிரான்ஸ்லேஷன். எல்லா காரணங்களுக்கும் காரணமும் அனைத்திற்கும் ஆதி மூலமாகிய பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்திய பக்தர்களுக்கு அடைய முடியாதது என்று எதுவுமில்லை. பகவான் எண்ணற்ற ஆன்மீக குணங்களுக்கு இருப்பிடமாவார். ஆகவே ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலுள்ள பக்தர்களுக்கு இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தின் கீழ் தானாகவே அடையப்படும் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய கொள்கைகளை பின்பற்றுவதால் என்ன பயன்? பக்தர்களாகிய நாங்கள் எப்பொழுதும் பகவானுடைய தாமரை பாதங்களை துதித்து போற்றுகிறோம். எனவே தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகியவற்றிற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முன்னேற்றம் அடைந்த நாகரிகத்திலுள்ள மக்கள் சமயத்தை பின்பற்றுவதிலும் பொருளாதாரத்தில் முன்னேறுவதிலும் புலன்களை முழுமையாக திருப்திப்படுத்துவதிலும் இறுதியாக மோட்சம் அடைவதிலும் ஆர்வம் கொண்டுள்ளனர்.
ஆனால் இவைகளை விரும்பத்தக்கவைகளாக பெரிதுபடுத்தக்கூடாது. உண்மையில் ஒரு பக்தனுக்கு இவையெல்லாம் மிக சுலபமாக கிடைத்து விடுகின்றன. முக்தி ஸ்வயம் முகுதாஞ்சலி சேவதே அஸ்மாம் தர்மார்த்த காமகதயக சமய பிரதீக்ஷா என்று வில்வமங்கள தாகூரார் கூறுகிறார். அதாவது முக்தியானது ஒரு பக்தனின் உத்தரவுகளை நிறைவேற்ற தயாராக அவனது வீட்டு வாயிலில் எப்போதும் நின்று கொண்டிருக்கிறது. மதம், பொருளாதார முன்னேற்றம், புலன் நுகர்வு, மோட்சம் ஆகியவை பக்தனுக்கு உடனே சேவை செய்ய காத்து கொண்டிருக்கின்றன என்பதே இதன் பொருள். ஒரு பக்தன் ஏற்கனவே உன்னதமான ஒரு நிலையில் இருக்கிறான். அவனுடைய முக்திக்கு மேலும் அதிக தகுதி முறைகள் தேவையில்லை. ச குணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே என்று ஸ்ரீமத் பகவத்கீதை 14வது அத்தியாயம் 26வது பதம் கூறுவது போல, ஒரு பக்தன் பிரம்மன் படித்தரத்தில் நிலை பெற்றிருப்பதால் அவன் மூன்று ஜட இயற்கை குணங்களின் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் அப்பாற்பட்டவனாக இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத்தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் 25 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.